கிறிஸ்துமஸ் ஜெபம். அன்புள்ள ஆண்டவரே, எம்மை படைத்து காத்து நடத்தியதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த கிறிஸ்துமஸ் நாட்களில் உம்மீது நம்பிக்கை வைக்கவும், பிறரை மன்னிக்கவும், உலகில் அமைதியும் சமாதானமும் உருவாக ஜெபிக்கிறோம். உமது பிறப்பின் நோக்கத்தை புரிந்து கொண்டு பாவ வாழ்க்கையை தவிர்த்து பொறாமை, கர்வம், ஆணவம், கோபம் இவற்றை விடுத்து உம்மில் நிலைவாழ்வு வாழ வேண்டுகிறோம். அமைதியும் சமாதானமும் வழங்கவே இவ்வுலகில் மனிதராக அவதரித்தீர். நாங்களும் எங்கள் வாழ்வில் அமைதியும் பிறருடன் சமாதானமும் பெற்று வாழவும், எங்கள் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் அமைதி நிலைத்திருக்கவும் உம்மை வேண்டுகிறோம். பசியுற்றோருக்கு உணவும், நோயுற்றோருக்கு சுகமும், குழந்தைகளுக்கு பாதுகாப்பும், இளைஞர்களுக்கு ஞானமும், முதியவர்களுக்கு அரவணைப்பும் கிடைத்திட வேண்டுகிறோம். அன்பின் பரலோக பிதாவே, உமது மிகுந்த இரக்கத்தினாலும் கருணையினாலும் உமது அன்பான குமாரனை உலகிற்கு அனுப்பி அவர் மூலம் பாவத்திலிருந்து எங்களை மீட்டெடுத்ததற்கு உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த கிறிஸ்துமஸ் நாட்களில் உமது வருகையை எண்ணி மகிழ்ச்சியடையும் நாங்கள் உம்மை பின்பற்றி வாழவும் தொடரவும் உம்மை வேண்டுகின்றோம். நீர் அளித்த அன்பும் சமாதானமும் என்றும் எங்களுடன் நிலைத்திருக்க உம்மை வேண்டுகிறோம். ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மகிமை உண்டாவதாக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.